விடாமுயற்சி சரியாக போகாததால் பலரும் அஜித் குறித்து பலவிதமாக விமர்சித்தார்கள். இந்த விமர்சனங்களால் குட் பேட் அக்லி படத்தின் ரிலீஸ் தேதியில் மாற்றம் இருக்கும் என கூறப்பட்டது. அதாவது குட் பேட் அக்லி படத்தின் ரிலீஸ் தேதி கடந்த ஜனவரி மாதம் அறிவிக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி மாதம் தான் விடாமுயற்சி படமும் ரிலீஸ் ஆனது. ஆனால் விடாமுயற்சி படம் ரிலீஸ் ஆகி சரியாக போகாததால் குட் பேட் அக்லி படத்தின் ரிலீஸ் தேதியில் மாற்றம் இருக்கும் என கூறப்பட்டது. ஆனால் தற்போது ரிலீஸ் தேதியில் மாற்றம் இல்லாத வகையில் ஏப்ரல் 10ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக உள்ளது. அஜித் குமார் நடிப்பில் உருவாக்கியுள்ள குட் பேட் அக்லி படம் வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. மைத்ரி மூவிஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் அஜித் குமார் நடித்து ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கி ஜி.வி. பிரகாஷ் குமார் இசையமைத்து உருவாக்கியுள்ள படம் குட் பேட் அக்லி. இந்த படம் கடந்த ஆண்டு தொடங்கப்பட்டது. மேலும் இந்த ஆண்டு பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும் என படக்குழு முதலே தெரிவித்தது. அப்படி இருக்கும்போது விடாமுயற்சி படத்தின் ரிலீஸ் தேதியில் ஏற்பட்ட சிக்கலால் குட் பேட் அக்லி படத்தின் ரிலீஸ் தேதியில் மாற்றம் ஏற்பட்டது. இப்படியான நிலையில் விடாமுயற்சி படம் வசூல் ரீதியாக தோல்வியை தழுவியதால் அது குட் பேட் அக்லி படத்தின் ரிலீஸ் தேதியில் மாற்றம் இருக்கும் என கூறப்பட்டது. ஆனால் ஏற்கனவே மாற்றியமைக்கப்பட்ட தேதியான ஏப்ரல் 10ஆம் தேதி படம் ரிலீஸ் ஆக உள்ளது. படத்தின் இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் தீவிரமான அஜித் ரசிகர் என்பதால் இந்த படத்தை தரமான ஃபேன்பாய் சம்பவமாக கொண்டு உருவாக்கியுள்ளார். இதனால் ரசிகர்கள் ஆவலுடன் காத்து கொண்டு உள்ளார்கள். மேலும் ஏற்கனவே படக்குழு தரப்பில் வெளியான டீசர் ரசிகர்களை மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த திரையுலகையும் வியப்பில் ஆழ்த்தும் வகையில் இருந்தது. அதிலும் அஜித்தின் மாசான காட்சிகள், டயலாக்குகள், ஜி.வி. பிரகாஷ் குமாரின் இசை என அனைத்துமே அட்டகாசம். மேலும் 24 மணி நேரத்தில் 32 மில்லியன் பார்வையாளர்களை டீசர் பெற்றதால் தமிழ் சினிமா வரலாற்றில் 24 மணி நேரத்தில் அதிக மக்களால் பார்க்கப்பட்ட டீசர் என்ற பெருமையை பெற்றது. டீசரை இந்த சம்பவம் என்றால் ட்ரெய்லருக்கு என்ன மாதிரியான சாதனையை அஜித் ரசிகர்கள் படைக்க உள்ளார்கள் என ஆவலோடும் திரையுலகம் காத்து கொண்டுள்ளது. இந்நிலையில் படத்தின் முதல் பாடலான OG சம்பவம் பாடல் இன்று மார்ச் 18ஆம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. இது தொடர்பான ப்ரோமோ வீடியோ நேற்று, அதாவது மார்ச் 17ஆம் தேதி படக்குழு தரப்பில் வெளியிடப்பட்டுள்ளது. பாடலை ஜி.வி. பிரகாஷ்குமார் மற்றும் ஆதிக் ரவிச்சந்திரன் இணைந்து பாடியுள்ளார்கள். இது மட்டும் இல்லாமல் பாடலை விஷ்ணு எடவன் எழுதியுள்ளார். ப்ரோமோவில் ஜிவி மற்றும் ஆதிக் இணைந்து தொண்டை கிழிய சத்தமாக இந்த பாடலை பாடியுள்ளார்கள். மேலும் பாடலின் வரிகள் அஜித்திற்காக ஒவ்வொரு வார்த்தைகளாக சேர்க்கப்பட்டு உருவாக்கப்பட்டுள்ளது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. பாடல் இன்று மாலை 5:05க்கு ரிலீஸ் ஆக உள்ளது. ரசிகர்கள் வெறித்தனமான வெயிட்டிங்கில் உள்ளார்கள். படத்தை 9ஆம் தேதி இரவு பிரீமியர் ஷோவில் ரிலீஸ் செய்ய படக்குழு திட்டமிட்டு வருவதாக ஒரு தகவலும், ஏற்கனவே புஷ்பா 2 படத்தால் ஏற்பட்ட கசப்பான அனுபவத்தால் பிரீமியர் ஷோ இல்லை எனவும் இருவிதமான தகவல்கள் உலா வருகிறது. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் ஒரு பாடலை TR பாடியுள்ளார் என கூறப்படுகிறது. இதனால் படம் முழுவதும் திருவிழா போல் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படம் அஜித் திரை வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான படமாக இருக்கும் என கூறப்படுகிறது. அதுவும் தமிழ் திரையுலகில் இந்த படம் முதல் நாள் பாக்ஸ் ஆபீஸில் அதிக வசூலை குவித்த படமாக இது மாறும் என்றும் அஜித் திரை வாழ்க்கையில் ரூபாய் 500 கோடிகளுக்கு மேல் வசூல் செய்யும் படமாக இது இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. குட் பேட் அக்லி படத்திற்கு இந்த அளவுக்கு எதிர்பார்ப்பு இருக்கும் என திரைத்துறையில் பலர் நினைக்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. அதற்கு காரணம் அஜித் குமார் நடிப்பில் வெளியான விடாமுயற்சி படம் வசூல் ரீதியாக பெரும் தோல்வி படமாக மாறியது. இது மட்டுமில்லாமல் படம் பார்த்த அவரது ரசிகர்களுக்கு இந்த படம் பிடிக்கவில்லை. அதற்கு காரணம் படத்தில் மாசான காட்சிகள் எதுவும் இல்லை என்பதுதான். இப்படி இருக்கும்போது குட் பேட் அக்லி படத்தின் டீசரில் மாஸ் காட்சிகளை கொண்டு உருவாக்கி அஜித் ரசிகர்களுக்கு விருந்து வைத்தார் ஆதிக் ரவிச்சந்திரன். குட் பேட் அக்லி படத்தை பொறுத்தவரை த்ரிஷா, பிரசன்னா, அர்ஜுன் தாஸ் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். படத்தில் ஷாலினி மற்றும் சிம்ரன் நடித்துள்ளதாகவும் ஏற்கனவே தகவல்கள் உலா வந்தது. இப்படி இருக்கும்போது தற்போது படத்தில் நடிகர் சிம்புவும் இருப்பதாக தகவல்கள் சினிமா வட்டாரத்தில் உலா வருகிறது. அதாவது ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித் ரசிகர் என்பதால் இந்த படத்தில் தீவிரமான அஜித் ரசிகரான சிம்புவையும் படத்தில் ஒரு காட்சியில் நடிக்க வைத்துள்ளதாக ஒரு தகவல் வருகிறது. இது மட்டும் இல்லாமல் படத்தில் சிம்புவின் குரலாவது படத்தில் இடம்பெற்றுள்ளதாகவும் அது அஜித் ரசிகர்களுக்கு தியேட்டரில் விருந்தாக இருக்கும் எனவும் கூறப்படுகிறது. இந்த தகவலை கேள்விப்பட்ட ரசிகர்கள் செம குஷியாக உள்ளார்கள். இந்த தகவல் அஜித் ரசிகர்கள் மத்தியில் வேகமாக பரவி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.